இடைத்தேர்தல் எப்படி நடக்கும்ன்ட்டு ஏடிஎம்கேக்கும் தெரியும், டிஎம்கேக்கும் தெரியும்.
அது எல்லாத்துக்குமே தெரியும், நேர்மையான வெற்றி கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது காசு கொடுத்துன்னு ஓட்டு வாங்குறாங்க.
டோக்கனில் காளை மாடு வச்சு அது மூலிமா பணம் கொடுக்கறது அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு.
காளை மாடு மட்டுமா குத்தாங்க?
நாம் தமிழரும் காசு கொடுத்து வாக்கு வாங்கியிருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காது.
ஆ ஆ
கண்டிப்பாக அவங்க இல்லை. காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் அவங்க எப்பயோ ஜெயிச்சிருப்பாங்களே, எப்பயோ ஒரு சிஎம் ஆகிருப்பார்.
ஆ
இனி வர காலம் வந்து தமிழ் தேசிய காலம்தான்.
ம் ம்
திராவிடம் படுகுழியில் அதில் பாதாளத்தில் விழுந்து சாக போகிறத நாங்கள் பார்க்க போகிறோம்.
இப்போ எந்த கட்சியுமே நிற்காத நிலையில் அவர் நின்று இருக்காரு. அவர் எப்படி பார்க்குறீங்க? நின்னுமே ஒரு இருபத்தாயிரம் வாக்கு கிட்ட வாங்கியிருக்காரு.
அது அவருடைய தில்லு தான் சார், அவருடைய தைரியம் தான், மன தைரியம் தான். கண்டிப்பாக.
சீமான் வந்து வாக்கு அரசியலில் மேல் நோங்கி வர்றதுனால இந்த திராவிடர்களால், தமிழ் நல்லாதவன் தான் திராவிடன், இப்போதைக்கு புதுவாக புதுசாக அர்த்தம் போனான்.
ம் திமுகவோட பிராண்டா பெரியாரை முன்னிறுத்துவாங்க. இந்த பெரியாரை தொடர்ச்சியா இல்லைண்ணே, என்ன கேட்குறேன்னா
இல்லை, நான் அந்த பெரியார் பற்றி தான் நான் சொல்ல சார். பிராண்டட்னா சூரியன் சின்னம், அதுக்கு தான் போட்டு போடுறாங்க. பெரியாரெல்லாம் வந்து கொள்கைலாம் கிடையாது சார், யாருக்குமே கிடையாது. பெரியார் கொள்கை வந்து திமுக கிடையாது, அதிமுக யாருக்குமே கிடையாது. ஒரே கொள்கை, பணம் சம்பாதிக்கணும்.
இது அவருக்கு அடுத்த கட்ட தேர்தல்களில் இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமா இல்லை மைனஸாக இருக்குமா? ஏன்னா எல்லா கட்சியும் புறக்கணிச்சாங்க, இவர் நின்னும் தோத்துருக்காருல்ல. ஒன்றும் இல்லைங்க ஐயா, ஈரோட்டில் இடைத்தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு.
ம் ம்
திமுக வெற்றியை நோக்கி போயிட்டாங்க, கிட்டத்தட்ட வெற்றி பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
எப்படி பார்க்குறீங்க இந்த வெற்றியை? மக்கள் கொடுத்த வெற்றியா இல்லை வெற்றி அவங்க வாங்கியிருக்காங்களா?
இது மக்கள் கொடுத்த மக்கள் கொடுத்த வெற்றியாக நான் ஏற்றுக்கல. மக்கள்கிட்ட நல்ல மாற்றம் வந்திருக்கு. தமிழ் தேசிய அரசியல் வீறு கொண்டு எழுந்து வருது. அதனால் அடுத்தது வந்து சீமான் நல்லா பெரிய அளவில் வருவார். படித்த இளைஞர்களுக்கு வந்து இந்த மண்ணும் இந்த மண்ணுக்கு உரியவங்களும் யாருன்றதை அடையாளம் காணக்கூடிய அறிவையும் தெளிவையும் மக்கள் மத்தியில் பரப்பிட்டார். அதனால் இனி வர காலம் வந்து தமிழ் தேசிய காலம்தான்.
ம்
திராவிடம் படுகுழியில் அதில் பாதாளத்தில் விழுந்து சாக போகிறத நாங்கள் பார்க்க போகிறோம். பெரியார் பேசுனது தான் சீமான் பேசினார். நான் வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை, இருந்தாலும் நான் இப்போ தமிழனாக பேசுகிறேன். பெரியார் பேசுனதை மட்டும்தான் வந்து அவர் வெளியில் சொல்லிட்டு வர்றாரு. இது வெளி உலகுக்கு தெரியக்கூடாது. ரெண்டாவது, சீமான் வந்து வாக்கு அரசியலில் மேல் நோங்கி வர்றதுனால இந்த திராவிடர்களால், தமிழர் அல்லாதவன் தான் திராவிடன், இப்போதைக்கு புதுவாக புதுசாக அர்த்தம் போனான்.
ம் ம் தமிழர்
தமிழர் அல்லா தமிழர் அல்லாதவர்கள் திராவிடர்கள்.
ஆ ஆ
தமிழன் ஒருபோதும் திராவிடம் ஆக மாட்டான். திராவிடம் என்பதே வந்து நீங்கள் எல்லாத்தையும் வேர் சொல்லலாம் தேடி பார்த்தீங்கன்னா அது பார்ப்பனர்களை குறிக்கக்கூடியது, ஆரிய பிராமணர்களை. இவனுங்க வேற்று மொழிக்காரனுங்க இங்கே வந்து அரசியல் அதிகாரத்தை பிடிச்சிட்டு மேலே வரணுன்றதுக்காக ஏன் என்னையும் சேர்த்து திராவிடனா, நான் அந்த அசிங்கத்தில் நான் கிடையாது. அதனால் அவசியமாக கண்டிப்பாக இனி வந்து தமிழ் தேசியம் வீறு கொண்டு எழுது, திராவிடம் ஒழிய போகுது.
ஆனால் ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல.
அதெல்லாம் ஏங்க அங்கே நீங்கள் அங்கே நடந்ததெல்லாம் பார்த்தீங்கல்லங்க, என்னென்னலாம் நடந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கடுத்து இந்த கேள்வி கேட்குறீங்களே,
ம் தமிழ் தேசியம் எழுதுன்றீங்க, ஆனால் ஒரு இருபத்தையாயிரம் வாக்குகள் தான் சீமான் வாங்கியிருக்காரு.
அது போதும். பன்னெண்டாயிரத்தை தாண்டினாலே வந்து வெற்றி பெற்ற மாதிரி தான். இருபத்தையாயிரம்ன்றது பெரிய அளவில் வெற்றி அது. நல்ல
அவரோட இருபத்தையாயிரம் வாக்குகள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மக்கள் வந்து உண்மையின் பக்கம் திரும்பி வராங்க. இவர் உண்மையை பேசி வெளியில் வராரு. அதனால் மக்கள் வந்து திருந்தி இருக்காங்க. மக்கள்கிட்ட தமிழ் தேசிய அரசியல் ஓரளவு வந்திருக்கு. ரெண்டாவது, வாக்குறுதியெல்லாம் கொடுத்து எதுவுமே நிறைவேற்றலை. அதனுடைய வெளிப்பாடாக கூட நம்ம பார்க்கலாம்.
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்காங்கண்ணே. இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
ஓகே,
நேர்மையான வெற்றியா இல்லை உங்களுடைய மக்களாகிய உங்களுடைய பார்வையில்?
இதுதான் ரொம்ப வில்லங்கமான கேள்வி. இதுக்கு வந்து சட்டமன்றத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல விஜயகாந்த் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார். தலைவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இடைத்தேர்தல் எப்படி நடக்கும்ன்ட்டு ஏடிஎம்கேக்கும் தெரியும் டிஎம்கேக்கும் தெரியும்ன்ட்டு. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த வெற்றி எப்படின்ட்டு. ஸோ அதனால்
எப்படி நடக்கும் இடைத்தேர்தல்னா?
யார் ஆளுங்கட்சியோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க.
எப்படி மக்களுக்கு இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க நல்லது பண்ணி ஜெயிக்கிறாங்களா?
இது நல்லது பண்ணி ஜெயிக்கிறாங்கன்றதை விட மக்களுக்கு ஓட்டு அவங்களுக்கு போடணுன்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையும் அமையுது, அவ்வளோதான். இதில் நல்லது பண்ணுறாங்கன்றதுக்கு யோசிச்சு ஓட்டு போடுறாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் தெரியல. ம்
எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு தளபதி சொன்ன மாதிரி இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கலாம் எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கேண்டிடேட் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தேர்தல்
ஆ அவங்களும் இப்போ கலந்துக்கிட்டு போன தேர்தலில் ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருந்தாங்க போன இடைத்தேர்தலில். இதில் ஒரு இருபத்தையாயிரம் வாக்கு கிட்ட தட்டத்தை வாங்கியிருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு போட்டியாக எந்த எதிர்கட்சியுமே பார்ட்டிசிபேட் பண்ணல. ஸோ அதனால் அவங்களோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கே தவிர அவங்களுக்காக உயர்ந்த வாக்கு சதவீதமானு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆளுங்கட்சியாக யார் இருந்தாலும் ஜெயிச்சிருப்பாங்க. இதே நேரத்தில் வந்து ஏடிஎம்கே ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவாங்கன்றது எழுதப்படாத சட்டம், அவ்வளோதான்.
எக்ஸ்பெக்ட் பண்ணது எப்பவும் இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஸோ அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ குட், ஜெயிச்சது நல்ல விஷயம் தான்.
இன்னொன்று, இவர் சீமான் அவர்கள் போன தேர்தலில் ஒரு பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருந்தாங்க. இந்த தேர்தலில் ஒரு இருபத்தாயிரம் வாக்கு அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. அவங்கள எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் கொஞ்சம் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ டிஎம்கே ஏடிஎம்கே தவிர ஸோ இப்போ விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, சீமான் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ மேபி நெக்ஸ்ட் எலெக்ஷனில் மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி இருக்கலாம், எண்ணங்கள் வந்து மாறலாம்.
அதன் அடிப்படை தான் இந்த ஓட்டுன்றீங்களோ?
ஆ கண்டிப்பாக, அதாவது ஓட்டு பிரிஞ்சிருக்கு. அது நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரும்போது we will we can able to make some changes. Hmm thank you thank you.
நன்றி நன்றி.
இது வந்து ஆளுங்கட்சி எப்போவுமே காமனாக வெற்றி பெறது தான் சார். இது வந்து எதிர்பார்த்தது தான், எதிர்பார்க்காது. இப்போ சீமான் வெற்றி பெற்று தான், அவங்க கட்சி வெற்றி பெற்று தான் கண்டிப்பாக அது ஒரு ஒரு திருப்பு முனையாக ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆளுங்கட்சி எப்பவுமே ஜெயிப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் எதிர்கட்சி யாருமே நிற்கலை எலெக்ஷனில். அதனால் ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க.
இப்போ எந்த கட்சியுமே நிற்காத நிலையில் அவர் நின்று இருக்காரு. அவர் எப்படி பார்க்குறீங்க? நின்னுமே ஒரு இருபத்தாயிரம் வாக்கு கிட்ட வாங்கியிருக்காரு.
அது அவருடைய தில்லு தான் சார், அவருடைய தைரியம் தான், மன தைரியம் தான் கண்டிப்பாக. ஏன்னா எப்பவுமே அவர் தனியாக நின்று ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றாரு.
தைரியம் தான்.
அவர் கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் நல்லா ஓட்டு வச்சு ஓட்டு வாக்கில் நிறைய வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்த சீமா வந்தால் கூட ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் திமுக வரக்கூடாது.
ஒருவேளை மக்களும் மாறலையே இன்னமும்.
மக்கள் மாறுறாங்கன்றதோட அது ஒரு ஒரு சிம்பல் வந்துச்சு சார். பிராண்டடு திமுக அதிமுக இந்த ரெண்டு தான். ரெட்டையில சூரியன் தான் மக்கள் மத்தியில் நிற்கிது இப்போ கூட. அதை மாற்றணும் கண்டிப்பாக. அப்படியே இருந்தோன்னா காலங்காலமாக ஊழல் பண்ணி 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 நாட்டை ரொம்ப கெடுத்து வச்சுக்கிறாங்க.
இப்போ பிராண்டுன்னும் போது ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
திமுகவோட பிராண்டா பெரியாரை முன்னிறுத்துவாங்க. இந்த பெரியாரை தொடர்ச்சியா இல்லைண்ணே, என்ன கேட்குறேன்னா
இல்லை, நான் அந்த பெரியார் பற்றி தான் நான் சொல்ல சார். பிராண்டட்னா சூரியன் சின்னம், அதுக்கு தான் போட்டு போடுறாங்க. பெரியாரெல்லாம் வந்து கொள்கைலாம் கிடையாது சார், யாருக்குமே கிடையாது. பெரியார் கொள்கை வந்து திமுக கிடையாது, அதிமுக யாருக்குமே கிடையாது. ஒரே கொள்கை, பணம் சம்பாதிக்கணும். அரசியல் வந்தால் பணம் சம்பாதிக்க தான் நினைக்கிறாங்காட்டி எந்த ஒரு கொள்கையும் யாருக்கும் கிடையாது. உண்மையான நல்ல மக்களுக்கு செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது செய்யலாம். அந்த மனசு ரெண்டு கட்சிக்கும் இல்லை. இவங்க வந்தால் இவங்க ஊழல் பண்ணுறாங்க, அவங்க வந்தால் அவங்க ஊழல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஆக்சுவலாக கூட்டு களவாணிங்க தான் சொல்ல போனால். ஏன்னா ரெண்டு பேருமே செய்கிறேன்னு சொல்லுவாங்க, இவங்க ஊழல் பண்ணாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்கள பற்றி கவனிக்க மாட்டாங்க, இவங்க ஊழலை பற்றி தான் சொல்லுவாங்க, இவங்க பற்றி அவங்க ஊழல் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கிறாங்க. பொதுவாக யாருன்னா ஒருத்தர் வரணும்.
நான் ஓட்டுக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க.
ஆமாம் சார்.
உண்மையாலேயே அவங்க காசு கொடுக்கறது இல்லையா, இல்லை கொடுக்குறாங்களா?
இல்லை, உண்மையில் அவர்கிட்ட அவங்கக்கிட்ட பணம் இல்லை சார். கண்டிப்பாக சீமான்கிட்ட பணம் இல்லை. நானே வந்து எலெக்ஷனில் கார் ஓட்டியிருக்கிறேன், எலெக்ஷன் டியூட்டியில் கார் ஓட்டியிருக்கிறேன்.
யாருக்கு
கார் ஓட்டிக்கிறேன்னா இப்போ எலெக்ஷனில் வந்து அந்த மீட்டிங்லாம் போடும்போது கார்பரேஷன் மூலிமா செக் பண்ணுவாங்க, அவங்க எத்தனை மைக்கு போடுறாங்க எத்தனை, அது மாதிரி எலெக்ஷன் டியூட்டியில் நான் கார் ஓட்டியிருக்கிறேன். அப்போ நான் சீமான் கட்சியில் இருக்கிறவங்க வராங்க, திமுக கட்சியிலேருந்து வந்து மீட்டிங் போடுறாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் சுத்தமாக அவங்க வந்து எந்த ஒரு காசும் தந்ததில்லை, நேர்மையாக தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட காசு இல்லை சொல்லப்போனால், சாதாரண ஆளுங்களை தான் இருக்கிறாங்க.
காசு இல்லை. நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க வெளியே இருந்து பார்க்குற ஒரு பொதுமக்கள்.
ஆமாம் சார், பார்த்தா தெரியும் சார். இல்லையே வந்து அவங்கக்கிட்ட பணம் இல்லை, சாதாரண ஆள் தான். ஏன்னா கட்சிக்காக வந்து இப்போ திமுக அதிமுகலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவுன்சிலர் சீட்டு வாங்கினா கூட கோடிக்கணக்கில் கேட்குறாங்க. அவங்க கோடிக்கணக்கில் கேட்குறாங்கன்னா அப்போ எவ்வளோ சம்பாதிக்கணும் அவங்க? இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் இருபது லட்சம் எனக்கு லாபம் வரணும்னு தானே நான் செய்வேன். இப்போ நூறு கோ ஒரு கோடி ரூபாய் ஒரு கவுன்சிலர் வந்து செலவு பண்ணுறாருன்னு வச்சிங்களேன், அவர் பத்து கோடி எதிர்பார்ப்பார். அப்போ லஞ்சம் வந்து தான் ஆகணும். அதனால் வந்து நேர்மையாக இருக்க முடியாது. ஆனால் சீமான் கட்சியில் அந்த மாதிரி பணம்லாம் வாங்குறதில்ல, சீட்டுக்கு கரெக்டாக நேர்மையாக இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் இன்னும் புரிஞ்சிக்கல, அது என்னென்ன சொல்கிறது தெரியல. ஆனால் அவரும் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாரு, சீமான் சாரும் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாரு, கொஞ்சம் ரஃப்பாக பேசுகிறாரு. ரஃப் அது கொஞ்சம் சாஃப்டாக பேசணும். அவருக்கு என்னென்ன ஆதங்கம்னா, இத்தனை வருஷம் நான் தனியாக நின்று நின்று பார்க்குறேன், எனக்கு ஓட்டு போடுங்க, இவங்க ஊழல் பண்ணுறாங்க அவங்க ஊழல் பண்ணுறாங்க சொல்கிறாங்க, அதனால் நான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து மக்கள் வந்து யாரும் ஆதரவு தெரிவிக்க மாட்றாங்க. அது ஒரு கோபம் அவருக்கு. நீங்கள் கெட்டவங்க தான் ஓட்டு போடுறீங்க, எங்களை மாதிரி நல்லவங்க வரணும்னு நினைக்கிறோம், நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்கன்னு ஒரு ஃபீலிங்கால் தான் அவர் திட்டுறாரு. பட் இருந்தாலும் அவர் திட்டுறதை அவர் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது, தன்மையாக பேசணும் கண்டிப்பாக.
கொஞ்சம் தன்மையா பேசணும். திமுகவுக்கு இது நேர்மையான வெற்றின்றீங்க.
அதாவது நேர்மையான வெற்றி தான், வேற என்ன பண்ண முடியும்? அதை தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ இல்லை, இந்த தேர்தல்
சொன்னால் சொன்னால் அடிப்பாங்கங்க, அதனால நேர்மையான வெற்றி தாங்க.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க. ஏங்க, அச்சு கூட கேட்டாலும் இல்லை அதாங்க சொல்லுவேன், தூக்கிட்டு இருந்து கேட்டாலும் அதை தாங்க சொல்லுவேன்.
ஆ. இந்த ஊடகங்கள்லாம் இந்த டோக்கன் முறையில காளமாடு கொடுத்து அது மூலியமா அந்த டோக்கன்ல காளமாடு வச்சு அது மூலியமா பணம் கொடுக்கறது அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு.
காளை மாடு மட்டுமா குத்தாங்க, வேற எதுவும் கொடுக்கலீங்களா? இல்லை கேட்குறேங்க, வேற ஒன்றும் இல்லை.
தேர்தல்னாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. எப்படி நான் பாக்குறீங்க இதெல்லாம்? இது சரியான போக்கு தானே ஜனநாயகத்துல?
அதாவது என்னை பொறுத்தவரையில இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே லஞ்சம் எல்லாமே இருக்குங்க. தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு தான் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. இப்போது நீங்கள் நான் வந்து நீங்கள் எனக்கு எதனா ஒன்று செய்கிறீங்கன்னா நான் வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு செய்வேன், நீங்கள் செய்யலைன்னா நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற போக்கில் வந்து மக்கள் வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் போது நீங்கள் எதனா கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன்ற நிலமையில இருக்கும். அதுதான் இங்கே வந்து ரெண்டாயிரம் இதில் சரியான போக்கெல்லாம் கிடையாதுங்க.
இது சரியான போக்கா?
சுதந்திர இந்தியா, எல்லாம் சுதந்திரமாக இருக்காங்க. சட்டங்கள் கடுமையாகணும், தண்டனைகளும் கடுமையாகணும். பெரிய இடத்துல இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் அதே தண்டனை தான் கொடுக்கணும், கீழே இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் அதே தண்டனை தான் கொடுக்கணும். வேறு எதுவுமே பண்ண முடியாது.
ம் ம் ம்.
லஞ்சம்னா லஞ்சம் தான், அடினா அடி தான், இப்படி தான் பண்ணணும். சவுதி இதிலெல்லாம் அரப் கண்ட்ரிலாம் பாருங்கள், எதை வெட்டணுமோ அதை வெட்டிடுவானுங்க. கையினா கை, காலுனா கால், ம அதையும் வெட்டிடுவாங்க.
அது எல்லாத்துக்குமே தெரியும், நேர்மையான வெற்றி கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது காசு கொடுத்துன்னு ஓட்டு வாங்குறாங்க.
ஆ ஆ.
எல்லாமே காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரல அதிகம். ஆனால் வந்து இது நாம் தமிழர் வந்து உண்மையாக உழைச்சாங்க, ஆனால் பலன் இல்லை, கண்டிப்பாக இல்லை.
பலன் இல்லை. ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், நேர்மையாக நேர்மை
ஒரு இருபத்தையாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல.
வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த காசு கொடுக்காம அவங்க வந்து வாங்க திமுகவில் வாங்க முடியல.
புரியல.
காசு கொடுக்காம திமுகவில் வாங்க முடியல. உண்மையாக உழைச்சாலுமே அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. ஆனால் தோல்வி தான் வருது. ஜெயிப்பாங்க, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஜெயிப்பாங்க நாம் தமிழர்.
இப்போ காசு கொடுக்காம இப்போ நாம் தமிழரும் காசு கொடுத்து வாக்கு வாங்கியிருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக அவங்க இல்லை.
ஆ ஆ ஆ
காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் அவங்க எப்போயோ ஜெயிச்சிருப்பாங்களே, எப்போயோ ஒரு சிஎம் ஆகிருப்பார்.
ஆ.
அவங்க காசு கொடுக்கக்கூடாது, தமிழினத்து மக்களுக்காக உண்மையாக போராடணும்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக ஜெயிப்பார் ஒரு நாளைக்கு.
சரிண்ணே, இப்போ காசு கொடுக்காம நிற்கிறாங்கன்றீங்கல்ல, எப்படி பார்க்குறீங்க அவங்களோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதான் நேர்மையான அரசியல் நினைக்கிறேன். உண்மையுமே எதுக்குமே லஞ்சம் வேணாம் இல்லை, உழைப்பு கற்ற ஊதியம் கிடைச்சா போதும்.
இப்போ திமுக வந்து இந்த நாலு நாலு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. பண்ணியிருந்துமே ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் வெற்றி பெறான்றீங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கா திமுகவோட?
இல்லை, அவ்வளோதான் சார். அது உண்மையாகவே அது பெரிய அது பெரிய ஸ்கோப்பெலாம் இல்லை. ஸ்டாலினுக்கும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சரி, பெருசாக அவங்க வந்து மக்கள் இடத்துல வந்து நிற்க மாட்றாங்களே. எதுக்குமே வந்து நின்னாலுமே அவர் பெருசாக அந்த ஸ்கோப்பே இல்லை. இப்போ சீமான் வந்து பேசுகிறாருன்னா கூட்டம் போட்டு பேசுகிறாரு, மக்களுக்கு முன்னாடி பேசுகிறாரு, எல்லாமே பேசுகிறாரு. ஆனால் அவங்க பேசுகிற முடியல. அவங்க மாதிரி வெளிப்படைத்தன்மையாக வந்து நிற்க மாட்றாங்க.
ம் ம் ம்.
இவர் தோக்குறோன்னு தெரிஞ்சாலும் வந்து நிற்கிறாருல, மக்கள் முன்னாடி வந்து நிற்கிறாருல, அதான் பெரிய சவாலான.
இப்போ எல்லா கட்சி எல்லா கட்சியும் புறக்கணித்த நிலையில் திமுக எதிர்த்து சீமான் அவர்கள் மட்டும் இந்த தேர்தலில் நின்னாங்க. வா நின்று ஒரு இருபத்தாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க. இது அவருக்கு அடுத்த கட்ட தேர்தல்களில் இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமா இல்லை மைனஸாக இருக்குமா? ஏன்னா எல்லா கட்சியும் புறக்கணிச்சாங்க, இவர் நின்னும் தோத்துருக்காருல்ல.
இல்லை, அவர் தனியாக நிற்கிறது தான் பலமே அவருக்கு. தனியாக நிற்கிறது தானே அவருக்கு பலம். எப்பயுமே அவர் தனியாக தான் நிற்கணும். தனியாக நின்னா தான், ஏன்னா மற்ற கட்சி மாதிரி கூட்டணி சேர்ந்து போனாவே அதுக்கு இவர் கட்சி ஆரம்பிச்சுக்க அர்த்தமே இல்லாம போயிடும். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதிமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் என்னன்னு தெரியல. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் பதினஞ்சு வருஷமாக நடத்துகிறாரு.
கூட்டணி போகாமல் நடத்துறாருல, எத்தனையோ கோடி வந்திருக்கும் அவருக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போ தனியாக நிற்கணும், தமிழ் மக்களுக்காக உண்மையாக உழைக்கணும்னு நினைக்கிறாரு. அது பணம் வாங்குற மாதிரி இருந்தால் எப்பயோ போயிருக்கலாம். மற்ற கட்சியோட கூட்டணி சேர்ந்து பிஜேபியோடையோ திமுகவோடையோ கண்டிப்பாக போயிருக்கலாம். எனக்கு பிடிக்கும் அவரை, ஏன்னா உண்மையாக தமிழர்களுக்காக நிற்கிறாரு. கண்டிப்பாக அவர் ஒரு நாள் இவர் ஜெயிப்பார் கண்டிப்பாக.
இது ப்ளஸ் தான்றீங்க இந்த தேர்தலில்.
கண்டிப்பாக ப்ளஸ் தான்.
ம் ம்
இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக ப்ளஸ் தான். அடுத்த இருபத்தாறில் அவர் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகணும், ஆக்கணும், நம்ம தான் ஆக்கணும், நம்மளாம் சேர்ந்து தான் ஆக்கணும். ஓகே, கண்டிப்பாக.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.